பூஜ்யாய Sri Raghavendra ய சத்யதர்ம ரதாயச பஜதாம் கல்பவருட்சாய நமதாம் காமதேனவே. Sri Raghavendra யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது பங்குனி மாத ராசி பலன்களை பார்க்க போகிறோம். கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்ப்பதற்கு முன் எங்களுடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். என்னுடைய உபாசன தெய்வமான பட்டீஸ்வரம் விஷ்ணு துர்க்கையை போற்றி ராசி பலனை பார்க்கலாம் வாங்க. மிதுன ராசி காலபுருஷனுக்கு மூன்றாவது ராசி. இந்த மிதுனத்தினுடைய அதிபதி இப்போ எங்கே இருக்கார் அப்படின்னா 10ஆம் இடத்துல இருக்கார். 16ஆம் தேதி பங்குனி 16 வரைக்கும் வக்ர கதியில் இருக்கார். அப்புறம் வக்ர நிவர்த்தி அடைகிறார். இருந்த போதிலும் இந்த சுக்கிரனும் வக்ரமாக தான் இருக்கார். சுக்கிரன் மாதம் முழுவதும் வக்ரமாக இருக்கார். இருந்த போதிலும் சுக்கிரனும் குருவும் பரிவர்த்தனை யோகம். அப்போ குரு மீனத்துக்கு வராருங்களா? அப்போ அதனால் இவரை பொறுத்தவரையும் புதன் பொறுத்தவரையும் வக்ர நிவர்த்தி அடைகிறார். இப்போ ராசிநாதன் 10இல் இருப்பது, 10ஆம் இடத்தில் ராகு இருக்குது, 3 சூரியன் 10ஆம் இடத்தில் இருப்பது, மிக 10க்குடைய குருவே 10இல் இருக்கார். அப்போ இந்த பங்குனி மாத கிரகங்கள் இந்த ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு அற்புதமான பலனை தருமா? கண்டிப்பாக அற்புதமான பலனை தரும். இதில் என்னென்ன நட்சத்திரங்கள் அடங்கியிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, மிருகசீரிஷம் 3 4 பாதம், திருவாதிரை, புனர்பூசம் 1 2 3 பாதங்கள் உள்ளடக்கி. உங்களுடைய சிந்தனைகள், செயல்கள், எண்ணங்கள் அனைத்தும் தொழிலை பற்றி, உத்தியோகத்தை பற்றி தான் இருக்கும். ஏன்னா ராசிநாதன் 10ஆம் இடத்தில் இருக்கிறார். உங்களுக்கு ஏழுக்குடைய குரு பகவான் 12இல் இருக்கிறார். அவர் 10க்கும் ஆதிபத்தியம் உடையவர். அப்போது வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் செலவினங்கள் ஏற்படும். அது சுப செலவாகத்தான் இருக்கும். இல்லை அவங்க வெளிநாடு போகலாம், வெளி மாநிலம், வெளியூர் போகலாம். அதாவது உங்கள் பிள்ளைகளோ யாராவது வெளிநாட்டில் இருக்கலாம். அதனால் அவங்களோ இல்லை நீங்களோ, 7ஆம் இடம் என்பது கணவனுக்கு மனைவி ஸ்தானம், மனைவிக்கு கணவன் ஸ்தானம். நீங்கள் வெளியூர் வெளிநாடு போகிறதுக்கான நிலைகள் இருக்குது. மற்றபடி சுப செலவுகள் தான் ஏற்படும். உங்களுக்கு 10க்குடையவன் 12இல் இருக்கிறார்னு சொன்னால் அப்போ நீங்கள் வந்து வரக்கூடிய வருமானங்களை கூட, ஈட்டக்கூடிய வருமானத்தையும் நீங்கள் வந்து எடுத்துக்காமல் அப்படியே நீங்கள் தொழிலில் போடக்கூடிய ஒரு தொழிலுக்காக செலவு செய்யக்கூடிய ஒரு நிலை ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். இருந்த போதிலும் உங்களுக்கு சுப செலவுகள் தான் இந்த மாதம் கண்டிப்பாக ஏற்பட போகிறது. உங்களை பொறுத்தவரையிலையும் 3ஆம் இடம் சனி பார்க்குறார். கொஞ்சம் தைரியம் குறைவாக தான் இருப்பீங்க. இருந்தாலும் எடுத்த காரியங்கள் சக்ஸஸ் ஆகுமா அப்படின்னா கண்டிப்பாக இறுதியில் சக்ஸஸை பெறுவீர்கள். இளைய சகோதர சகோதரிகள் இருந்தால் அவங்களுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும், அல்லது அவங்க தேக ஆரோக்கிய குறைவு கிடைக்கக்கூடிய நிலை. அவங்க தேக ஆரோக்கியம் குறைஞ்சி மருத்துவமனைக்கு அழைத்து செல்ல நேரிடும். இப்போ குரு பார்வை கோடி நன்மை. 4ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். 4ஆம் இடம் என்பது மாத்திருஸ்தானம். தாய் தாய் வழி சொந்தங்களால் அனுகூலம், அசையா சொத்துக்கள் மூலம் நல்ல வருமானம் கிடைக்கும். வண்டி வாகனங்களை வச்சு பொழப்பு நடத்தக்கூடியவர்களுக்கு பொழப்பு ரொம்ப நல்லா போகும் அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு சிறப்பான ஒரு நிலை. 4ஆம் இடம் சுகஸ்தானம்னு சொல்லக்கூடிய இடம், சுகவாசியாக இருப்பீர்கள். அதே நேரத்தில் பிள்ளைகளுடைய கல்வி, உயர்கல்வி மிக சிறப்பாக அமையக்கூடிய நிலை. எதிரிகள் ஓடி ஒளிவார்கள். கடன் சுமை படிப்படியாக குறையும். கோர்ட்டில் கேஸ் எதாக இருந்தால் சாதகமாக தீர்ப்பு வரும். சொந்த தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு நம்பிக்கைக்கு பாத்திரமான பணியாளர்கள் கிடைப்பார்கள். இந்த அஞ்சிக்குடையவன் பரிவர்த்தனை யோகத்தில் 12ல் ஆட்சி பெறுவதால் குலதெய்வத்தின் அனுகிரகத்தால் உங்களுக்கு எல்லாமே சிறப்பாக நடக்கும். குலதெய்வத்துக்காக நீங்கள் போயிட்டு வரக்கூடிய சூழலும் ஒரு சிலருக்கு ஏற்படும். மற்றபடி உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்க போகுது அப்படின்னா, இந்த குரு பார்த்திங்கன்னா 8ஆம் வீட்டை பார்க்கிறார். 8ஆம் இடம் என்பது எந்த ஒரு அசிங்கமோ அவமானமோ ஏற்பட்டு விடாது. மாறாக நல்லதே நடக்கும். திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும். வரா கடன்கள் வசூலாகும் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலை. மற்றபடி உங்களுக்கு 9ல் சனி இருக்கிறது காரகோ பாவனாசின்னு சொல்லலாம். பட் இருந்தாலும் இந்த கெட்ட தீய கிரகம் 9ல் இருந்துச்சுன்னு சொன்னால் உங்களுக்கு தந்தைக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு ஏற்படும். மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. அவருக்கு சூரியன் நல்ல நிலையில் இருக்கிறதால அவருடைய தொழில் இதெல்லாம் சிறப்பாக செல்லும். மற்றபடி உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, ஸ்பெக்குலேஷன் பண்ணுறவங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் சிறப்பான காலம். அரசியல்வாதிகள் கண்டிப்பாக சாதிப்பாங்க, எந்த குறையும் இல்லை. நிச்சயமாக மேலிடத்தில் செல்வாக்கினை பெறுவீர்கள். அரசாங்கத்தில் உயர் பதவியில் இருப்பவர்கள் கொஞ்சம் விழிப்புணர்ச்சியோடு இருக்கணும், எச்சரிக்கையோடு இருக்கணும். மற்றபடி பத்திரிகை துறை, மீடியா துறையில் பணியாற்றுபவர்களுக்கு ஒரு உன்னதமான காலம் என்று சொன்னால் மிகையாகாது.
அரசு வங்கி, அரசு கருவூலம், இன்சூரன்ஸு, ஃபைனான்ஸு போன்ற பிரிவில் பணியாற்றுபவர்களுக்கும் உன்னதமான காலம். ஆன்சைட் ஆப்பர்ச்சுனிட்டி கண்டிப்பாக ஒரு சிலருக்கு கிடைக்கும். தாராளமாக நீங்கள் போகலாம், ரொம்ப சிறப்பாக இருக்கும். உங்களை பொறுத்தவரையிலையும் 11ஆம் இடத்தை சனி பார்ப்பதால் மூத்த சகோதரம் இருந்தால் அவருக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு ஏற்படும். முதல் திருமணம் முறிவு ஏற்பட்டு ரெண்டாவது திருமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு கொஞ்சம் காலதாமதம் ஆகுமா? கண்டிப்பாக காலதாமதம் ஆகும். மற்றபடி உங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஆறுக்குடையவன் ரெண்டில் நீச்ச நிலையில் பெறுவதால் எதிரிகள் இன்னும் எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது, எதிரிகளால் தொல்லை இருக்காது. ஏன்னா ஆறாம் வீட்டையும் குரு பார்க்குறார். அப்போது ஆறுக்குடையவன் நீச்சமாக இருக்கிறார் அப்படின்னும் பொழுது கடன் சுமை இருந்தால் படிப்படியாக குறையும். புதுசாக கடன் இருந்தால் புதுசாக கடன் வாங்கி சுப செலவுக்கு வச்சிங்க. ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கும். ஆலய வழிபாடுகள் செய்வீர்கள், நன்கொடைகள் வழங்கி மகிழ்வீர்கள். நிதித்துறை, நீதித்துறையில் பணியாற்றுபவர்களுக்கு கூட அற்புதமான காலகட்டம். பத்திரிகை அதாவது பத்திரிகையாளர், ப்ரெஸ்ஸு, மீடியா போன்றவற்றில் பணியாற்றும் அன்பர்கள், மற்றபடி புதனுடைய ஆதிக்கம் நிறைந்த வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள், பேராசிரியர்கள், இலக்கியவாதிகள், சொற்பொழிவாளர்கள் இவங்களுக்கும் ஒரு உன்னதமான ஒரு காலகட்டமாகத்தான் இது விளங்கப் போகிறது. இந்த சுக்கிரனும் புதனும் என்னதான் வக்ரம் பெற்றிருந்தாலும் உங்களுக்கு பரிவர்த்தனை யோகத்தில் குரு இருப்பதால் ஓரளவுக்கு அதெல்லாம் ரெக்டிஃபிகேஷன் ஆகிவிடுகிறது. மற்றபடி தொழிலில் நீங்கள் நம்பி கடனை வாங்கி தொழிலில் போடலாம். நீங்கள் கேட்குற இடத்தெல்லாம் கடன் கிடைக்கும். அப்படியே கடனை வாங்கி தொழிலில் போட்டிங்கன்னா தொழில் அபிவிருத்தியாகும், நல்ல சம்பாத்தியத்தை ஏற்படுத்தி தரும் அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப சிறப்பாக இருக்கும். மற்றபடி உங்களுக்கு தந்தையால் உங்களுக்கு யோக பாக்கியங்கள் உண்டு. தந்தைக்கு தொழில் சிறப்பாக செல்லும். மற்றபடி அரசு ஊழியர்களுக்கு அனுகூலமான ஒரு மாதம் இந்த மாதம். அது மட்டுமல்ல, தனியார் துறையில் வேலை பார்க்குறவங்களுக்கு சிறப்பாக இருக்கும். இந்த இரும்பு இல்லாத உபகரணம் இல்லை. அப்போது சின்ன லேத் பேட்டரிலேருந்து பெரிய கம்பெனி வரைக்கும் வேலை பார்க்கக்கூடிய தொழிலாளிகளுக்கு இந்த மாதம் மிக சிறப்பான ஒரு மாதமாகத்தான் விளங்கப் போகிறது. பூமிக்கு அடியில் பெட்ரோலியம் ப்ராடக்ட், நிலக்கரி சுரங்கம் போன்றவற்றில் பணியாற்றும் அன்பர்களுக்கு கூட ஒரு யோகமான ஒரு காலகட்டம். வேலைவாய்ப்புக்காக காத்திருக்கிற இந்த மிதுன ராசி அன்பர்கள் தாராளமாக வேலைவாய்ப்பு எந்த டிபார்ட்மெண்ட்டில் சேரணுமோ சேருவீங்க. தொழில் பண்ண காத்திருக்கும் அன்பர்கள் கடனை உடனே வாங்கி தொழிலை ஆரம்பிக்கலாம், சிறப்பாக இருக்கும். மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. அற்புதமான ஒரு மாதமாக இது விளங்குவதால் இந்த மிதுன ராசிக்கு பார்த்திங்கன்னா 10ஆம் தேதி, 11ஆம் தேதி, 12ஆம் தேதி சந்திராஷ்டம நாட்கள் வருவதால் இந்த சந்திராஷ்டம நாட்களில் சந்திராஷ்டமம்னு சொல்லிங்க, கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க, சோதனமாக நடந்துக்குங்க. மற்றபடி ஒன்றும் பிரச்சனை உங்களுக்கு வராது. தொழில் சிறப்பாக செல்லும், சம்பாத்தியம் சிறப்பாக இருக்கும். வீடு வாங்க, மனை வாங்க, தோட்டம் துறவு வாங்க, பிள்ளைகளை உயர்கல்வி படிக்க வைக்க சுப செலவுகள் கண்டிப்பாக பண்ணுவீர்கள். ஒரு வாகனம் ஏற்கனவே வச்சு பொழப்பு நடத்திட்டு இருக்கீங்க, இன்னும் ஒரு வாகனம் வாங்குவீங்க. ஆட்டோ வாங்கணும்னா ஆட்டோ வாங்குவீங்க. அப்படியே உங்களுக்கு சிறப்பான ஒரு நிலை. எதிரிகளால் எந்த தொந்தரவும் இருக்காது. அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களை தேடி வரக்கூடிய ஒரு தருணமாகத்தான் இது விளங்குவதால் இந்த பங்குனி மாதம் இந்த மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கு நிச்சயமாக ஒரு உன்னதமான ஒரு மாதம், சாதிக்கக்கூடிய ஒரு மாதமாகத்தான் விளங்கப் போகிறது என்று சொன்னால் மிகையாகாது. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் பெருமாளை சேவியுங்கள், சக்கரத்தாழ்வாரை வழிபாடு செய்யுங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப் போகிறது. இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்தமைக்கு நன்றி. எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.